உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்பனும் ayyanar அப்படின்னு ஒரு தெய்வத்தை சொல்லுவாங்க.
ம்.
இந்த இரண்டு தெய்வமும் ஒண்ணுதானா?
சபரிமலையில இருக்கிற ayyappan ஹரிஹரசுதன் தான். இந்த ஐயனார்னு நீங்க கேட்ட தெய்வமும் சிவன் விஷ்ணுவனுடைய அம்சம்தான். ஆனால் ரெண்டு பேருக்கும் வேறுபாடு நிறைய உண்டு. ஒரு ஆதர்சமான ஹீரோன்னு இப்ப நம்ம நிறைய பேரை நம்ம திரை உலகத்துல சொல்றோம்ல. ஆனா நமக்கான நிஜமான ஹீரோக்கள் ஐயப்பனும் ஐயனாரும். ஏன் அப்படி நான் ரெண்டு பேரும் வேற வேறன்னு சொல்றேன்னா, அந்த தெய்வத்துக்குன்னு ஒரு முறைமை இருக்கு. இந்த தெய்வம் நித்திய பிரம்மச்சாரி, இங்க இப்படித்தான் வழிபாடு அப்படிங்கிறது இருக்கிற போது நாம அதை பின்பற்றுறது தான் அதுக்கு கொடுக்குற மரியாதையும் நமக்கு இருக்கிற மெச்சூரிட்டியுங்கிறது நான் நினைக்கிறேன்.
திருச்செந்தூர்ல எல்லாருமே முருகனை தேடி போவாங்க. முருகனும் இருக்காரு, அங்க வேற ஒரு இடத்துல வந்து ஐயப்பனும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வங்கள் பத்தி.
ம், ம். அப்படி ஒரு சில்லுன்னு அப்படி ஒரு அட்மாஸ்பியர். அரும் சுனை காத்த ayyanar. நம்ம இங்க எப்படி ஏரி காத்த ராமர்னு சொல்றோமோ அது மாதிரி நீர்நிலைகளை காப்பாற்றக்கூடியவர்.
நம்ம வீட்டுல வந்து மாலை அணிஞ்சிருக்காங்க அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரும் எப்படிப்பட்ட வழிபாடுகளை வந்து பின்பற்றணும்?
வீட்டுல இருக்கிற பெண்கள் அவங்க விரதத்துக்காக சமையல் செய்யறாங்கன்னா மற்றவங்க அவன் தானே விரதம் இருக்கிறா, எனக்கு நீ இதை செஞ்சு கொடு, எனக்கு தனியா அசைவ சாப்பாடு செஞ்சு கொடு, இல்லை எனக்கு தனியா வேற சாப்பாடு இது இல்லாம கொஞ்சம் அதை வந்து அனுசரிச்சு போனா ஐயப்ப விரதம் இருக்கிறவங்களுக்குள்ள புண்ணியத்துல பெரும்பகுதி உங்களுக்கு கிடைக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான ஆன்மீக சிந்தனைகள் பலவற்றை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக சொற்பொழிவாளர் பாரதி மேம் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
கார்த்திகை மாதம் வந்துருச்சு மேம். மக்கள் எல்லாருக்குமே வந்து ஐயப்பனை தேடி போக வேண்டிய நேரம் இது. இந்த மாசம் வந்து அவ்வளவு பேர் சபரிமலைக்கு போவாங்க. இந்த இடத்துல எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்பனும் ayyanar அப்படின்னு ஒரு தெய்வத்தை சொல்லுவாங்க.
ம்.
இந்த இரண்டு தெய்வமும் ஒண்ணுதானா?
இல்ல, வேற வேற. கார்த்திகை மாதம் பிறந்துட்டாலே ஐயப்பமார்கள் எல்லாம் அப்படியே துளசி மணி மாலை அணிஞ்சிட்டு அந்த கருப்பு நிற வேஷ்டி சட்டை போட்டுட்டு நெற்றி நிறைய திருநீரும் சந்தனமும் குங்குமமுமா அதிகாலையிலேயே, ஏன்னா மற்ற நாளெல்லாம் 7 மணி 8 மணிக்கு அலாரம் அடிச்சா கூட எந்திரிக்காத அதே மக்கள் இப்ப 4 மணி 5 மணிக்கு தன்னை போல எந்திரிச்சு அப்படி குளிர்ந்த நீர்ல குளிச்சு கிளம்பி கோயிலுக்கு போய் அந்த மாலை அணிஞ்சு குருமார்களை வணங்கி இந்த கார்த்திகை பிறந்துட்டாலே பார்க்கறதுக்கே ஒரு பெரிய ஆனந்தமா உற்சாகமா இருக்கும்.
ம்.
எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷம் எப்பவுமே.
மக்களுக்கு வந்து எப்பவுமே நல்ல வழியை சொல்லிட்டே இருக்கணும்பாங்க பெரியவங்க. அப்படி நமக்கு வருஷா வருஷம் வந்து அந்த 48 நாள் விரதம் அப்படிங்கிறதுல அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா பாக்கி உள்ள 300 சொச்ச நாளும் அவங்களுக்கு வந்து அதே உற்சாகத்தோடவே இருக்கும். பல வருடங்களா ஐயப்பன் மலைக்கு போயிட்டு வர்றவங்க அதை வந்து உணர்ந்து சொல்றதை நம்ம பார்த்துருக்கோம். எனக்கு பர்சனலாக ஒரு ஆதங்கம் உண்டு, என்னைக்கு ayyappan நமக்கு அதுக்கான வயதையும் உடல் தெம்பையும் அதுக்கான ஆசீர்வாதத்தையும் தரப்போறாரோ அப்படின்னு ஒரு ஏக்கமே வரும் எனக்கு பர்சனலாக அவங்களெல்லாம் பார்க்கும்போது.
ம்.
நீங்கள் கேட்ட மாதிரி சபரிமலையில் இருக்கிற ayyappan ஹரிஹரசுதன் தான். இந்த ஐயனார்னு நீங்கள் கேட்ட தெய்வமும் சிவன் விஷ்ணுவனுடைய அம்சம்தான். ஆனால் ரெண்டு பேருக்கும் வேறுபாடு நிறைய உண்டு.
ம்.
சாஸ்தா அப்படிங்கிற வார்த்தை வந்து பொதுவான வார்த்தை. ஏன்னா ஐ அப்படின்னு சொன்னா தலைவன், வள்ளுவத்தில் இருக்க அந்த வார்த்தை. என் நை முன் நில்லன் மின் நின்றவர் பின் கல் நின்றவர் அப்படின்னு ஒரு திருக்குறள் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஒரு பெரிய படை, ராஜாவோட படை, அந்த படையில லட்சக்கணக்கான வீரர்கள் இருப்பாங்கல்ல, அதுல ஒரு வீரன் எதிரிகளை பார்த்து சொல்றான், என் ஐ முன் நில்லன் மின், என்னோட தலைவனுக்கு முன்னாடி வந்து நிக்காதீங்கடா, இதுக்கு முந்தி வந்து நின்னவன்லாம் இப்ப கல்லா மாதிரி இருக்கான் அப்படின்னா, அன்னைக்கெல்லாம் இறந்தவர்களுக்கு நடுகள் வச்சு வழிபடுற வழக்கம் உண்டு இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி தலைவன் மேல அப்படி ஒரு நம்பிக்கை, ஒரு ஆதர்சமான ஹீரோன்னு இப்ப நம்ம நிறைய பேரை நம்ம திரை உலகத்துல சொல்றோம்ல.
நம்பிக்கை.
ஆனா நமக்கான நிஜமான ஹீரோக்கள் ஐயப்பனும் ஐயனாரும். ஏன் அப்படின்னு நான் ரெண்டு பேரும் வேற வேறன்னு சொல்றேன்னா, ayyappan சுத்தமான பிரம்மச்சாரி, ayyanar பூரண புஷ்கலையோடு நிற்கக்கூடியவர்கள்.
ம்.
சில கிராமங்கள்ல மட்டும் ayyanar கொஞ்சம் தனித்து இருப்பாரு, ஒரு உக்கிரமான உருவத்தோட பெரிய அரிவாள் வச்சுட்டு நிற்பாரு. ஆனால் பூர்ண புஷ்கலை தேவிமார்களோடு இருக்கக்கூடிய ayyanar சாந்த ஸ்வரூபி, அனுகிரகமூர்த்தி.
ம்.
எப்பவுமே தேவியரோடு இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் அனுகிரகமூர்த்தி தான். தனியா கையில ஆயுதம் ஏங்கி உக்கிரமான ரூபத்துல இருக்கிறவங்க வந்து நிகிரகமூர்த்தி. துஷ்ட நிகிரகமும் வேணும், சிஷ்ட பரிபாலனமும் வேணும் இல்லையா? ரெண்டையும் நம்ம தெய்வங்கள் செய்யறது தான் இதனுடைய இது. அடுத்தது அந்த ayyappan வந்து அவதாரம், அதாவது பூமியில மண்ணுல பிள்ளையா பிறந்தார்.
ம்.
மகாவிஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் பிள்ளையாக பிறந்து இருந்தாரு. பந்தளராஜன் வரும்பொழுது இவருடைய அழுகுரல் கேட்டு வந்து எடுத்துட்டு போனாரு அப்படிங்கிறது நமக்கு சரித்திரம் இருக்கு. இந்த ayyanar வந்து சிவ அம்சம், சிவகணங்கள்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுல ஒரு முக்கியமான தலைவர் இந்த ayyanar வருது.
ம்.
இவருக்கு கீழே நிறைய தெய்வங்கள் உண்டு. இவருக்கே இன்னும் ஒரு 7 வடிவங்கள் உண்டு, அவதாரங்கள் உண்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுல கடைசியா வந்தவர் தர்மசாஸ்தா, அதாவது ayyappan.
ஓ!
இந்த ஐயனாருடைய அம்சம்தான். ஆனால் ஒரு வீட்டுல 7, 8 அண்ணன் தம்பின்னா ஒரு வீட்டு பிள்ளைகள் தான். ஆனா இவர் வேற அவர் வேற தானே.
ம்.
அது மாதிரி தான் இந்த ayyanar வேற, அந்த ayyappan வேற.
Okay ma'am. Ma'am, Sabarimala Ayyappan அப்படின்னு சொல்லும் பொழுதே நீங்க சொன்ன மாதிரி தான் பெண்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ஏக்கம் இருக்கும், நம்மளால போய் பார்க்க முடியலையே அங்க, நமக்கு அந்த பாக்கியம் எப்ப கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆனா அந்த ஒரு கோவிலுக்கு மட்டும்தான் வந்து பெண்கள் போகக்கூடாது, மத்தபடி எல்லா ayyappan கோவிலுக்கும் பெண்கள் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது வந்து எப்படி மேம், இது உண்மைதானா? எல்லா இடங்களுக்கும் போகலாமா?
நிறைய கோவில்கள்ல பெண்கள் உள்ள போகக்கூடாதுங்கிற ஐதீகம் உண்டு. நம்ம ஊர்லயே கருப்பணசாமி கோவில், முனீஸ்வர சுவாமி கோவில் இதெல்லாம் இருக்குல்ல.
ம்.
சில கோவில்கள்ல அந்த எல்லை, அந்த காம்பவுண்ட் கேட்டோடு நின்றணும் பெண்கள், உள்ளுக்குள்ள போக அனுமதி இல்லை. இன்னும் சில கோவில்கள்ல முன்னாடி உள்ள அந்த காவல் தெய்வம் வரைக்கும் போகலாம், நின்ன இடத்துல மூலஸ்தானத்தை தரிசிக்கலாம். பின்னாடி அதுக்கு பின்னாடி கொஞ்சம் இன்னும் உக்கிரமான காவல் பரிவார தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு ஐதீகம் உண்டு.
ம்.
ஏன்னா பெண்களுடைய உடல் அமைப்பை வச்சு நம்ம பெரியவங்க அப்படி சொன்னாங்க. அடுத்தது அந்த தெய்வத்துக்குன்னு ஒரு முறைமை இருக்கு. இந்த தெய்வம் நித்திய பிரம்மச்சாரி, இங்க இப்படித்தான் வழிபாடு அப்படிங்கிறது இருக்கிற போது நாம் அதை பின்பற்றுறது தான் அதுக்கு கொடுக்குற மரியாதையும் நமக்கு இருக்கிற மெச்சூரிட்டியுங்கிறது நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து நான் பக்கத்துல வந்து உக்காடுறது உங்களுக்கு பிடிக்கல, உட்காராம இருக்கிறது தானே எனக்கு மரியாதையும் எனக்கு வந்து மெச்சூரிட்டியும் என்னுடைய பக்குவங்கிறது.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
அப்புறம் என்ன, இல்லை இல்லை நானும் பெண்ணு நீங்களும் பெண்ணு, நான் பக்கத்துல வந்து உக்காந்தா உங்களுக்கு என்ன, அது வேற ஆர்கியூமெண்ட். அந்த ஆர்கியூமெண்ட்டுக்கான இடம் இது இல்லை. ayyappan கோவிலுக்குள்ள பெண்கள், அதுவும் மாதவிடாய் காலம் இருக்கக்கூடிய பெண்கள், ஒரு 10, 12 வயதுல அவங்க பூ பெய்கிறாங்க, 50 வயதுல மெனோபாஸ் ஆகுறாங்க அப்படின்னா அது வரைக்கும் போகக்கூடாது அப்படிங்கிறது பெண்களுடைய உடல்நிலைக்காக கொடுக்கப்பட்ட முதல் விஷயம். அது வந்து பெண்களுக்கான பிற்போக்குத்தனம் கிடையாது. அது முழுக்க முழுக்க பெண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய மரியாதை. நான் அப்படிதான் அதை எடுத்துக்கிறேன். ayyappan கோவில் உலக பிரசித்தி பெற்றது. நம்ம கிராமங்கள் தெய்வங்கள்ல நிறைய கோவில்கள்ல பெண்கள் வரமாட்டாங்க, அது அந்த பகுதிக்கு மட்டும்தான் தெரியும். பட் சபரிமலை ஐயப்பன்கிறவர் வந்து உலக பிரசித்திங்கிறதுனால இந்த விஷயம் அதிகமா வெளியில எடுத்து செல்லப்பட்டது.
ம்.
அதுதான் அதுல காரணம்.
Okay ma'am. இன்னைக்கு நம்ம பார்க்கணும் வந்து சபரிமலையில இருக்கக்கூடிய ayyappan. ஆனா இந்த மாதிரி 8 ரூபங்கள் இருக்கு, நீங்களுமே சொல்லியிருந்தீங்க. அந்த 8 ரூபங்களுக்கும் பெண்கள் போய் தாராளமா வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடங்களுக்கு போனா நம்ம வழிபாடு எப்படி செய்யலாம்? ஏன்னா நம்ம சபரிமலையில பார்க்காத ஒரு விஷயத்த வந்து மற்ற 7 இடங்கள்லயுமே அதே ஐயப்பனை தான் வந்து அவங்களுடைய சொரூபங்களை தான் பார்க்க போறோம். அங்க போகக்கூடியவங்க என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம்?
எல்லா தெய்வத்துக்குமே முதல் விஷயம் பெண்களுடைய உடல்நிலை சுத்தம் ரொம்ப முக்கியம்.
பீரியட்ஸ் டைம்ல அங்க போகக்கூடாது அப்படிங்கிறது வாஸ்தவமான ஒன்று தான். இன்னைக்கு நிறைய அதை பத்தின விழிப்புணர்வுகள் வந்தாச்சு. பெண்களுக்கு அந்த நேரத்துல இயல்பா உடம்புலையும் மனசுலையும் ஏற்படக்கூடிய ஹார்மோன் மாற்றங்கள் இன்னைக்கு அறிவியல் உலகம் அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய சொல்லியிருக்கு. அதையும் புரிஞ்சுக்காம சில பேர் பேசுறதுங்கிறது வேற, அது வந்து தர்க்கமா பேசுறாங்க, அதை விட்டுறலாம் நம்ம.
ம்.
ஆனால் அந்த காலகட்டம் சில கோவில்கள் வந்து 7 நாள் வரைக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பொதுவா மலை இருக்கு பார்த்தீங்களா, குன்று இருக்கிற கோவில், அந்த கோவிலுக்கு ஒரு மினிமம் 5ல இருந்து 7 நாளைக்கு பீரியட்ஸ் வந்ததுல இருந்து அதுக்கப்புறம் தான் போகணும்.
ம்.
இதுதான் அதனுடைய இது. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஃப்ளோ இருக்கிற போது, மலை ஏறுற போது இன்னும் கொஞ்சம் கர்ப்பப்பை வீக் ஆகும். முதல் சென்ஸ் அது. அடுத்தது இவங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் அந்த கோவிலுடைய ஒரு அமைப்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது இல்லாத பட்சத்துல எல்லா அந்த கிராமத்து தெய்வங்கள் அந்த எந்த கோவில்கள்ல அனுமதி இருக்கோ தாராளமா பெண்கள் போகலாம். அந்த ayyanar கோவில்கள்ல படையல் சமைக்கிறாங்க பாத்தீங்களா, இன்னும் கூட மற்ற தெய்வங்களுக்கு கூட வெளியில செஞ்சு எடுத்துட்டு வந்து சாமிக்கு படைப்பாங்க. ஆனால் இந்த ayyanar கோவிலுக்கோ முனீஸ்வர சுவாமிக்கோ அந்த கோவில் வளாகத்துக்குள்ளேயே பெண்கள் குளிச்சு சுத்தபத்தமா போய் அங்கேயே உட்காந்து சமையல் செஞ்சு அதை தான் சாப்பாடு போடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் உண்டு.
ம்.
இன்னும் ஐயனாரை குலதெய்வமா வச்சு கும்பிடுற வீடுகள் இருக்காங்க இல்லையா, அந்த குடும்பங்கள்ல அந்த வீட்டுல பிறந்த பெண்கள் சமைச்சு போடுற சக்கரை பொங்கல் தான் அவருக்கு பிடிக்கும்.
ம்.
அப்ப பெண்கள் தாராளமா போகலாம் அந்த இடத்துக்கு வழிபாடு. அவங்க மூத்தவங்க சொல்லுவாங்க இல்லையா, இங்க வரலாமா கூடாதுன்னு, அதை கேட்டுட்டு அவங்க அதை ஃபாலோ பண்ணணும்.
Okay ma'am. Ma'am, நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. திருச்செந்தூர்ல எல்லாருமே முருகனை தேடி போவாங்க. முருகனும் இருக்காரு, அங்க வேற ஒரு இடத்துல வந்து ஐயப்பனும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வங்கள் பத்தி.
ம் ம்
ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம மக்களுக்கு தேடி கொடுக்கணும். திருச்செந்தூர் போறவங்க ஸ்ட்ரெயிட்டா போவாங்க, சாமியை பார்த்துட்டு வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம அங்க சுத்தி இன்னும் எத்தனையோ தெய்வங்கள் இருக்காங்க.
ம்
குலசேகரப்பட்டினம் கூட அங்கிருந்து ரொம்ப பக்கம் தான்.
முத்தாலம்மன்.
ஸோ நீங்க சொன்னது எனக்கு வித்தியாசமா இருந்து எங்களுடைய நேயர்களுக்காக சொல்லிடுங்களேன்.
திருச்செந்தூர் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம், ரொம்ப ஒரு வித்தியாசமான தலம். ஏற்கனவே மலையா இருந்து இப்பொழுது கடற்கரை கோவிலா முருகனுடைய 2வது படை வீடு. ரொம்ப ஒரு வைப்ரண்டான தலம். அங்க முருகன் வந்து பிரத்யட்சமா இருக்காருங்கிறது சத்தியமான வாக்கு. அதுக்கு பக்கத்துல வந்து கொஞ்சம் தள்ளி அருஞ்சுனை காத்த ayyanar கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அங்க நான் இப்போ கொஞ்சம் வருஷம் முன்னாடி போற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது.
ம்.
ஏன்னா சொற்பொழிவுகளுக்கு போவோம், கோவில்களில் பேசுவோம். பெரும்பாலும் அடுத்த நாள் எங்கே நிகழ்ச்சியோ அங்கே கிளம்பி ஓடி வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப அபூர்வமாக தான் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அடுத்த நாள் அன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோவில்கள் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன கோவில் இருக்கு அப்படின்னு நான் கேட்டபோது அங்க அன்பர்கள் சொன்னாங்க, நீங்க சொன்ன மாதிரி குலசை முத்தாரம்மனை தரிசனம் பண்ற ஒரு பாக்கியம் அன்னைக்கு கிடைச்சது. குலசை முத்தாரம்மனை தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே வந்து ஒரு திருப்பதி ஏழுமலையான் மாதிரியே ஒரு கோவில் அங்க நிர்மாணம் பண்ணியிருக்காங்க பக்கத்துலயே.
ம்.
அந்த திருக்கோவிலையும் தரிசனம் பண்ணினோம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு உச்சி வெயில் நேரம், நல்ல வெயில் கொளுத்துற நேரம், அந்த நேரத்துல தான் அருஞ்சுனை காத்த ayyanar கோவிலுக்கு போறோம் நாங்க. அங்க போனா நல்ல வெயில் கொளுத்துது. அந்த மண் வந்து முழுக்க செம்மண் பூமி. அந்த செம்மண் பூமின்னா எப்படின்னா, தொட்டு நீங்க இப்படி மேல பட்டுச்சுன்னா 2 நாள் ஆகும் அது கழுவி கழுவி அது போறதுக்கு. அந்த அளவுக்கு செம்மண் பூமி. முழுக்க நிறைய பனை மரங்கள் இருந்தது.
ம்.
பனை மரங்கள் இருந்தது மட்டும் இல்ல, தாழம்பூ செடிகள் நிறைய நான் பார்த்தேன். தாழம்பூ செடிகள் எங்க இருக்கோ அங்கெல்லாம் சர்ப்பங்கள் அதிகமா இருக்கும். சர்ப்பங்களையும் பார்த்தோம். அது பாட்டுக்கு அது போகுது, மேல மரத்து மேல ஏறி போறது. நாங்க வண்டியில போகும்போது அப்படி பார்த்துட்டே போனோம். நல்லா கொளுத்துற வெயில். அப்போ அங்க உள்ள போகிற போது ஆலமரம் நிறைய இருந்தது, விழுதுகள் தொங்கி இருந்தது.
ம்.
நான் நினைச்சேன், சரி அந்த இடம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருளோன்னு இருக்கு அப்படின்னா சரி மரத்தினாலன்னு. மரம் தாண்டியும் அங்க ஒரு குளுமை, நல்ல கொளுத்துற வெயில்ல அந்த எல்லைக்குள்ள போகும்போதே நம்ம ஏசி ஒரு 18 19 வச்சா எப்படி சில்லுன்னு இருக்கும், அந்த மாதிரி ஒரு சூழல். அருஞ்சுனை காத்த ayyanar அற்புதமா தரிசனம் கொடுத்தாரு. வயிறார சாப்பாடு போட்டாரு. நல்ல கிராமத்து சாப்பாடு அவ்வளோ அருமையா இருந்தது. அந்த பூஜாரிகள் அன்போட பரிமாறினாங்க. அங்க ஒரு சுனை, அந்த சுனை அந்த கரையோடு அப்படியே தழும்பி நின்னுச்சு அந்த தண்ணி.
ம்.
அந்த தண்ணி கிறிஸ்டல் கிளியர்மா. நீங்க உக்காந்துட்டு அப்படி பார்க்கலாம், கீழே உள்ள கல், அந்த மரங்களுடைய வேறு எல்லாம் தெரியுது.
ம்.
அதுல காலை தொங்க போட்டு தண்ணிக்குள்ள நினைச்ச மாதிரி தொங்க போட்டா மீன் வந்து நம்ம காலை இது பண்றது. அப்படி ஒரு சில்லுன்னு அப்படி ஒரு அட்மாஸ்பியர். அரும் சுனை காத்த ayyanar. நம்ம இங்க எப்படி ஏரி காத்த ராமர்னு சொல்றோமோ அது மாதிரி நீர்நிலைகளை காப்பாற்றக்கூடியவர்.
ம்.
பொதுவா ayyanar வந்து நீர்நிலை பக்கத்துல பிறந்தவர். அவருடைய பிறந்த தினம் வந்து சிவராத்திரி, மாசி மாத மகா சிவராத்திரி தான் அவர் அவதரித்த, அவர் பிறந்த தினம்னு நாம இப்பவும் நம்பிக்கையோடு வழிபாடு செய்யறோம்.
ம். ம்.
ayyappan வந்து உத்திர நட்சத்திரம், அது வேற இது வேற.
ம்.
ஸோ மகா சிவராத்திரியில அவர் அவதரிச்சாரு. நீர்நிலை பக்கத்துல தான் அவர் அவதரிச்சாரு. நீங்க எங்க பாத்தீங்கன்னாலும் ayyanar கோவிலுக்கு பக்கத்துல ஒரு நீர்நிலை இருக்கும், அல்லது ஒரு நீர் ஊற்றாவது உள்ளுக்குள்ள இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். பொதுவா இந்த பூமியில வளங்களை காப்பாத்துறதுக்கு தான் நம்ம தெய்வங்கள். நம்ம மனிதர்களுக்கு கொஞ்சம் ஆசை கூட கூட எல்லாத்தையும் எடுத்துக்கணுங்கிற ஒரு இது வரும் இல்லையா? ஆனால் ayyanar, Karuppannasamy, Muneeswarar, இந்த தெய்வங்கள் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து சிறு தெய்வம்னு நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவேன். அவங்க வந்து அந்த பகுதிக்கு அவங்க தான் பெரும் தெய்வம்.
ம்.
நீங்க ஒரு ஊர்ல ஒரு பெரிய சிவாலயம் இருக்கு. ஊருக்குன்னு காவல் தெய்வம் ஒரு ayyanar இருக்காருன்னு வைங்களேன், மொத பூஜை யாருக்கு?
ஐயனா இருக்குதான்.
ஐயனாருக்கு தான். அவர் தான் அதுக்கு உரிமைப்பட்ட தெய்வம். அதுக்கு அந்த நிலத்துக்கு உடையவர் அவரு. அதனால அவங்கள வந்து சிறு தெய்வம், இவங்கள பெருந்தெய்வம், அந்த பேதம் தெய்வங்களுக்குள்ள கிடையவே கிடையாது. யாரும் அப்படி வந்து நினைக்கிறதும் தவறு, அதை சொல்றதுமே தவறு. என்னை பொறுத்தவரையில ஐயனாரை பொறுத்தவரையிலும் எங்க நீர்நிலைகள் இருக்கோ அதை காப்பாற்றுவார். எங்க மனிதர்கள் மனசுல ஈரத்தோட அன்போட இருக்காங்களோ அந்த மனிதர்களுக்கு பக்கபலமா இருப்பார். இதான் ayyanar.
நிச்சயமா நிச்சயமா. இப்ப கார்த்திகை மாதம் வந்துருச்சு. நம்ம வீட்டுல வந்து மாலை அணிஞ்சிருக்காங்க அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரும் எப்படிப்பட்ட வழிபாடுகளை வந்து பின்பற்றணும்?
முதல் விஷயம், வீட்டில் ஒருத்தர் மாலை அணியிறாரு, விரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொன்னார்னா ரொம்ப நல்ல விஷயம், அதை செய்ய எங்களால் முடிஞ்ச ஒத்துழைப்பை செய்கிறோன்னு சொல்லணும். கொஞ்சம் இப்போ அந்த தாட்டு மாறுதோன்னு எனக்கு ஒரு கவலை இருக்கு.
ம்.
ஆமா, நீ அப்படியே 40 நாள் விரதம் இருந்து நீ என்ன பெருசா அது பண்ண, இந்த டிமோட்டிவேட் பண்றவங்க அதை கொஞ்சம் மாற்றிக்கணும். அதை நான் இதன் மூலமாக ஒரு விண்ணப்பமாகவே சொல்கிறேன். முதல்ல ஒருவேளை அப்படி யாராவது டிமோட்டிவேட் பண்ணுறாங்களா, ஐயப்பன்மார்கள் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஏன்னா இந்த மனிதர்களை நம்பி இல்லை இந்த விரதமும் இந்த பூஜையும். பெரிய தெய்வம் ஐயப்பனை நம்பி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. இந்த கேலி பண்ணுற மனிதர்கள் தன்னை போல மனசு மாறி வருவாங்க. இந்த கான்ஃபிடென்ட்டோட ஆரம்பிக்கணும். அரகுற மனசோட பயந்துக்கிட்டு அல்லது இதை செய்யாட்டி ayyappan வந்து கண்ணை குத்திடுவாரோ, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
நமக்கு நம்பிக்கை இருக்கா, அன்போட வரோமா, இது மட்டும்தான் ayyappan பார்க்குறார். நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் வாங்க, நடந்து வாங்க, ட்ரெயினில் வாங்க, அது உங்கள் வசதி. அந்த நிற்கிற அந்த ஒரு நொடி நம்ம மனசுக்குள்ள உண்மையிலேயே எதுவுமே தோணாது. ஏன்னால் ayyappan அங்கே இருக்கிறவர் நிர்குண பரபிரம்மம் அங்கே இருக்கிறவர்.
ம்.
அதனால அந்த கான்ஃபிடென்ட்டோட விரதத்தை ஆரம்பிக்கணும். ஒன்று, வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தார்கள் இவங்களுக்கு அனுசரித்து அவங்க நடந்துக்கணும். ஐயப்ப விரதத்துக்கு ஐயப்ப மலைக்கு மாலை போட்டு ஒருத்தர் இருக்காருன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ஆசாபாசங்களை கொஞ்சம் நாளைக்கு தள்ளி வச்சுக்கணும்.
குறைச்சிக்கணும்.
அதுதான் வந்து மரியாதை. நான் இன்னும் கூட எளிமைப்படுத்தி சொல்கிறேனே, இப்போ ஒருத்தருக்கு வந்து சிகரெட் பிடிக்கிறாங்கன்னா அந்த ஸ்மெல் ஒத்துக்காது அப்படின்னா அதுக்குன்னு நம்ம தனியாக ஒரு ரூம் போட்டு அங்கே போய், இப்போ ஏர்போர்ட்ல எல்லாம் இப்போ ஸ்மோக்கிங் ஏரியானே வச்சுட்டாங்க.
ம்.
ஒரு நல்ல விஷயம், பொது இடங்கள்ல இப்போ அந்த மாதிரியான பழக்கங்கள் பெருமளவு குறைஞ்சிருக்கு. ஆனால் இன்னமும் குறையணும். அதுதான். இப்போ ஒருத்தர் அது மாதிரி ஒரு விரதம் அனுசரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த விரதத்தை குலைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்கள் அவங்க விரதத்துக்காக சமையல் செய்கிறாங்கன்னா மற்றவங்க அவன் தானே விரதம் இருக்கிறான், எனக்கு நீ இதை செஞ்சு கொடு, எனக்கு தனியாக அசைவ சாப்பாடு செஞ்சு கொடு, இல்லை எனக்கு தனியாக வேற சாப்பாடு இது இல்லாமல் கொஞ்சம் அதை வந்து அனுசரித்து போனால் ஐயப்ப விரதம் இருக்கிறவங்களுக்குள்ள புண்ணியத்தில் பெரும்பகுதி உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
கஷ்டப்படாமலே புண்ணியத்தை வாங்கிக்கலாம். எப்பவுமே தெய்வத்துக்கு அவரை நிந்திக்கிறவங்களை விட அவருடைய அடியவர்களை நிந்திக்கிறவங்க மேலே ரொம்ப கோவம் வரும்.
அதனால அடியவர்களுக்கு நாம ஏதாவது ஒரு கைங்கரியம் செஞ்சோம்னா அந்த தெய்வத்துக்கு செஞ்ச மாதிரி. அதை அப்படியே கொஞ்சம் வயசு வருஷமா மாத்தி போடுங்களேன். அடியவருக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணினா அது தெய்வத்தையே தொந்தரவு பண்ண மாதிரி.
ஆமா.
அதனால உறவினர்கள், குடும்பத்துல இருக்கிறவங்க அந்த விரத முறைக்கு பங்கம் வராம அவங்களுக்கு தொந்தரவு தராம நடந்துக்கணும். கொஞ்சம் அவங்க அதிகாலையில எந்திரிக்கிறாங்க, அவங்க வழிபாடு செய்றாங்க, பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க, குறைஞ்சபட்சம் ஒரு டிவி வால்யூமை கம்மி பண்ணி வைக்கலாம். அல்லது ஒரு பூஜை செய்யற வரைக்கும் அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு பிறகு பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் அந்த மாதிரி பண்ணலாம். அவங்களுடைய இதுக்கு அனுஷ்டானத்துக்கு பாதிப்பு வராதபடி நம்ம சுத்தபத்தமா கொஞ்சம் இருந்துக்கலாம். அதனால அந்த நல்ல பழக்கம் தானே, நல்ல பழக்கம் எல்லாருக்கிட்டையும் வர்றதுல இன்னும் குடும்பத்துக்கு நல்லது.
ஆமா மேம், நிச்சயமா. ஏன்னா சில காலங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா, மாலை போடுறாங்க நம்ம வீட்டில் ஒருத்தவங்க அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய அதே விரத முறையை வீட்டில் இருக்க எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
இன்னைக்கு காலத்துல அது குறைஞ்சிருக்கு. எல்லாருடைய ஒரு போக்குமே அப்படிதான் இருக்கு. இதை வந்து நம்ம சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்.
இது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான வழிபாடு, ஐயனாரும் ஐயப்பனும் வேற வேற, அதாவது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படின்றதையும் இன்னைக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றி. ஏன்னா இன்னைக்கு காலத்துல எந்த செய்தி மக்களுக்கு போய் சேரணுமோ அந்த செய்தியை சரியா கேள்வியா கேட்டீங்க. நன்றிமா.